Hello viewers, welcome back to MaazZ Tamil View. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்னு சொல்லலாம். சைனால கண்டுபிடிக்கப்பட்ட போலியான உணவுகளை பற்றி. சைனா இனோவேஷனுக்கு ரொம்பவே ஃபேமஸான ஒரு நாடுன்னு சொல்லலாம். ஆனால் சில ஃபேக் ஃபுட் ஸ்கேண்டல்ஸ்லையுமே அது உலகத்தில் ரொம்பவே ஃபேமஸாகவே இருக்குது. ஸோ நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ஹனி, மில்க் இது மாதிரியான ஐட்டம்ஸை கூட ஃபேக்காக மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அதெல்லாம் நம்ப முடியுமா இருக்குமா? ஸோ டுடே let see சைனாவில் தடை செய்யப்பட்ட நான்கு போலியான உணவுகளை பற்றி. ஸோ இந்த வீடியோவை எண்ட் வரைக்காட்டியும் பாருங்கள். ஏன்னா நம்ம ஒன்னா நான் சொல்ல போகிற உணவு பார்த்தீங்கன்னா நம்பவே முடியாமல் இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் நாலாவது இடத்துல பார்த்தீங்கன்னா போலியான தேன் வருது. தேன்னு சொன்னால் இயற்கையாகவே ஆரோக்கியமான ஒரு உணவாக தான் இருக்குது, ரைட்? ஆனால் சீனாவில் சில தொழிற்சாலைகளில் பார்த்தீங்கன்னா நம்மளை முட்டாளாக்குறதுக்காக உண்மையான தேனை போலவே போலியான தேனை தயாரிக்கிறாங்க. இதில் சுகர் சிரப், கார்ன் சிரப் இது மட்டும் இல்லாமல் இன்னும் சுவை கொடுக்கக்கூடிய ரசாயனங்கள் எல்லாம் கலந்து இந்த தேனை தயாரித்து அதை விற்கவும் செய்கிறாங்க. ஸோ இந்த போலியான தேனோட வண்ணம், அமைப்பு, சுவை இது எல்லாமே பார்க்குறப்ப உண்மையான தேன் மாதிரியே இருக்கும். ஆனால் இதில் எப்படி உண்மை பொய்ன்னு கண்டுபிடிக்கிறதுனா, உண்மையான தேனில் இருக்கக்கூடிய தேன் தும்பி துளிகள் பார்த்தீங்கன்னா இந்த போலியான தேன்ல இருக்காது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் பியூரான சுகர் சிரப்பால் இது தயாரிக்கிறதால உடலுக்கு தீங்கு அதிகமாக இருக்கும். இதை தொடர்ந்து உண்ணுறப்ப நமக்கு சர்க்கரை நோய், உடல் எடை அதிகரித்தல் இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படலாம். சில ரிசர்ச்சில் பார்த்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த போலியான தேனில் தொழிற்சாலையில் பயன்படுத்தப்படுற இனிப்பு ரசாயனங்கள் எல்லாம் கலந்துருக்கலாம்னு சொல்லி, ஸோ இதனால் கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்களில் பாதிப்பு ஏற்படலாம். இது நீண்ட காலத்தில் ஒரு நோயை கூட உண்டாக்கும்னு சொல்லப்படுது. இன்னும் சில தொழிற்சாலைகளில் விலை குறைக்க தேவையான இருக்கிறதால சீப்பான கெமிக்கல்ஸ் எல்லாம் கூட கலந்து இந்த தேனை தயாரிக்கிறாங்க. ஸோ இதனாலே உண்மையான தேனில் இருக்கிற எல்லா நன்மைகளுமே இல்லாமல் போய் உடலுக்கு கேடு கொடுக்கக்கூடிய, தீங்கு விளைவிக்கக்கூடிய தேனை உருவாக்குது. ஸோ இந்த காரணத்தால தான் சீனா அரசு இந்த போலியான தேனை இறக்குமதி பட்டியலிருந்து தடை செய்திருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவதுல இருக்கிறது போலியான பட்டாணி, ஃபேக் கிரீன் பீஸ். இது கேட்கறதுக்கு கொஞ்சம் நம்ப முடியாத மாதிரி இருந்தாலுமே இது உண்மை. சீனால சில தொழிற்சாலைகளை பார்த்தீங்கன்னா உண்மையான பட்டாணியோட விலை ரொம்ப அதிகமாக இருக்கிறதால சோயாபீன்ஸை எடுத்து அதுக்கு பச்சை நிறம் கொடுக்கக்கூடிய நிறமூட்டும் ரசாயனத்தை கொடுத்து சோடியம் மெட்டபாய் சல்ஃபைட்னு சொல்லக்கூடிய ஒரு தீவிர ரசாயனத்தை கலந்து போலியான பட்டாணியை தயாரிக்கிறாங்க. இந்த போலியான பட்டாணி பார்த்தீங்கன்னா வெளியில பார்க்குறப்ப நமக்கு நம்ப முடியாத அளவுக்கு உண்மையான பட்டாணி மாதிரியே இருக்கும். ஆனால் இதை சமைக்கிறப்ப நீரில் இதோட நிறம் பச்சையாக மாறிடும். ஸோ அந்த நேரத்தை தான் அது உண்மையானதா போலியானதா இல்லையான்னு சொல்லி நமக்கு தெரிய வரும். இந்த சோடியம் மெட்டாபை சல்பைட்னு சொல்லக்கூடிய ரசாயனம் பார்த்தீங்கன்னா வழக்கமாக நூல், துணி இல்லைன்னா தோல் தொழிற்சாலையில தான் பயன்படுத்துகிறாங்க. இதுக்கும் உணவுக்கும் எந்த விதமான சம்பந்தமுமே இல்லை. இந்த ரசாயனத்தை உடலுக்குள்ளே போயிடுச்சுன்னா வயிற்று வலி, வாந்தி, தலை சுற்றல், தோல் ஒவ்வாமை, அது மட்டும் இல்லாமல் நீண்ட காலத்தில் வரக்கூடிய ரொம்பவே கொடூரமான நோயான கேன்சர் வரதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. சில செய்தி அறிக்கைகள்ல சொல்றது என்னன்னா, இந்த போலியான பட்டாணி மூன்று ஆண்டுகள் கூட அழுகாமலே இருந்திருக்குன்னு சொல்லி. ஸோ இதுலேருந்தே புரியலாம் இந்த ரசாயனம் எவ்வளோ ஆபத்தானதுன்னு சொல்லி. சில கடைகளில் இதை குறைந்த விலையில விற்று மக்கள் இதை உண்மையான பட்டான்னு சொல்லி நம்பி வாங்குறாங்க. ஸோ இதனாலே நிறைய பேரோட உடல்நல பிரச்சனைகளுக்கும் ஆளாகி இருக்காங்க. அதுக்கப்புறமா சீன அரசாங்கம் இதை முழுமையாக தடை செய்துச்சு. இப்போ இது போல ரசாயனம் கலந்த உணவுப் பொருட்களை தயாரிக்கிற தொழிற்சாலைகளுக்கு கடுமையான தண்டனையும் விதிக்கப்படுது. அடுத்ததா ரெண்டாவது இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா போலியான பன்னீரும் அதோடு சேர்த்து பாலும். சீனால தினமே மக்கள் அதிகமாக பயன்படுத்தும் உணவுகளில் ஒன்றா இருக்கிறது தான் பாலும் டோஃபுன்னு சொல்லக்கூடிய அந்த பன்னீரும். ஸோ இதில் தான் மிகப்பெரிய மோசடியே நடந்திருக்கு. சில தொழிற்சாலைகளில் பார்த்தீங்கன்னா பால் ரொம்ப திக்காக இருக்குன்றதுக்காக, பாலில் கொஞ்சம் இனிப்பு அதிகமாக இருக்குன்றதுக்காக அவங்க மெலமின்னு சொல்லக்கூடிய ஒரு தீவிரமான ரசாயன பொருட்களை கலக்குறாங்க. ஸோ இந்த மெலமின்னா என்னன்னா பிளாஸ்டிக் பொருட்களை செய்ய பயன்படுத்தப்பட்ட ஒரு ரசாயனமாக இருக்குது. ஸோ இதனால ரெண்டாயிரத்தி எட்டில் சீனாவில் மிகப்பெரிய விபத்து நடந்திருக்கு. அந்த போலியான பாலை குடித்த சீன குழந்தைகள் பார்த்தீங்கன்னா பலர் நோயுற்றாங்க. அந்த சம்பவத்தில் ஆறு குழந்தைகள் உயிரிழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மூணு லட்சத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா சீன அரசு கடுமையான நடவடிக்கை எடுத்தா அந்த பால் தயாரித்த தொழிற்சாலைகளை மூடி அதோடு சம்மந்தப்பட்டவங்களுக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டுச்சு. அதே மாதிரி இந்த டோஃபு தயாரிக்கிற சில சின்ன சின்ன தொழிற்சாலைகளை கூட இதே மாதிரியான மோசடி நடந்துச்சு. அவங்க இந்த டோஃபு வெண்மையாகவும் மென்மையாகவும் மாற்றுறதுக்காக ப்ளீச்சிங் தூள், அது மட்டும் இல்லாமல் மலிவான ரசாயனங்களை கலந்து தயாரிச்சாங்க. வெளியில பார்க்குறப்ப புதிய பன்னீர் மாதிரியே மின்னற போல இருக்கும். ஆனால் உள்ளிருந்து பார்க்குறப்ப பாக்டீரியா, ரசாயனங்கள் இதெல்லாம் தான் இருக்கும். ஸோ இப்படி தயாரிக்கப்பட்ட பால், பன்னீர் இதெல்லாம் நீண்ட நாட்கள் உண்டோம்னா சிறுநீரக நோய், கல்லீரல் பாதிப்பு, அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் நச்சு சேர்ற மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் அதிகமாக வரும். அண்ட் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறது, அதாவது ரொம்பவே ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, இங்கே போலியான இறால் மற்றும் இறைச்சியெல்லாம் உருவாக்கப்படுது. இது ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்கும். சீனால சில தொழிற்சாலைகளை பார்த்தீங்கன்னா உண்மையான இறாலோட விலை அதிகமாக இருக்கிறதா அதே போல இருக்கக்கூடிய போலியான இறாலை உருவாக்குறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஜெலட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜெல்லி மாதிரியான பொருளையும் நிறமூட்டக்கூடிய திரவத்தையும் கலந்து அதை இறால் வடிவில் ஊற்றி உறைய வைக்கிறாங்க. வெளியே பார்க்குறதுக்கு அது உண்மையான இறால் மாதிரியே இருக்கும். ஏன்னா இதை சமைக்கிறப்பவும் கூட இதோட நிறம் மாறி இறால் மாதிரியே இருக்கும். ஆனால் இது எங்கே ஃபேக்னு புரிஞ்சுக்கொள்ள முடியும்னா இதோட டேஸ்ட்டில். இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரியலான இறாலோட டேஸ்ட் வராது. முழுக்க முழுக்க ரசாயன கலவை தான் இருக்கும். இதை தொடர்ந்து சாப்பிட்றப்போ உடலுக்கு ரொம்பவே நச்சு சேர்க்கும். இதோட இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, சில மாமிச விற்பனையாளர்கள் விலங்கு இறைச்சியோட விலை அதிகமாக இருக்கிறதால எலி இறைச்சி, நரியோட இறைச்சி இது மாதிரியானதெல்லாம் மசாலா போட்டு அதோட வாசனையை மாற்றி இதை மாட்டிறைச்சி இல்லைன்னா ஆட்டிறைச்சின்னு சொல்லி விற்கிறாங்க. ஸோ மசாலா, எண்ணெய், வாசனை திரவம் இதெல்லாம் சேர்த்து சமைச்சாலுமே கூட இது உண்மையான இறைச்சி போலவே இருக்கும். அதனால சாதாரண மக்களுக்கு அதை பிரித்து பார்க்க முடியாது. இந்த மோசடியெல்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கு நடந்துக்கிட்டு இருந்ததால ரெண்டாயிரத்தி பதிமூணுல சீனாவை சேர்ந்த போலீசார் என்ன செய்தாங்கன்னா, இறைச்சி பாதுகாப்பு நடவடிக்கைன்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய விசாரணையை நடத்தினாங்க. அப்போ ஆயிரக்கணக்கான கிலோ போலியான இறைச்சிகளை மட்டுமே கண்டுபிடிச்சு அதை அழித்தாங்க.
ஸோ கைஸ், இப்படிப்பட்ட வியக்கத்தக்க விஷயங்கள் எல்லாம் சைனால நடந்துக்கிட்டு இருக்கு. சைனாவோட கவர்மெண்ட் இப்போ இதை ஸ்ட்ரிக்டாக கண்ட்ரோல் பண்ணுறாங்க. பட் நமக்கு இதோட லெசன் என்னென்னா, நம்ம வாங்குற ஃபுட் ஐட்டம்ஸை பார்த்து கேர்ஃபுல்லாக வாங்கணும்னு சொல்லி. So always check the source, packaging and expiry date. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.